வெயில் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. வெளியில் கால் எடுத்து வைக்கிறப்பவே நிலத்துல வைக்கிறோமா இல்லை நெருப்பில் வைக்கிறோமா அப்படிங்கிற டவுட் தான் இருக்குது. பசங்களுக்கும் வேற ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, வெயில்லையே தான் விளையாடுறாங்க. வந்து நிழல்ல விளையாடுங்கன்னு சொன்னால் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. வெயிலில் விளையாடுற வரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல. விளையாண்டு முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காலெல்லாம் சுடுது எரியுதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவனுங்க கெட்டதும் இல்லாமல் எங்கள் பண்டுவையே சேர்த்தி கெடுத்துட்டாங்க. இவனும் வெயிலில் ரொம்ப ஆடிட்டே இருக்கிறான், சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். எனக்குமே வந்துட்டு காலெல்லாம் ரொம்ப எரிச்சலாக தான் இருக்குது. கால் எரிச்சலுக்கு வந்து பல ரீசன் சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நமக்கு இல்லை. அப்புறம் ஒரு டப்பாவில் கொண்டு வந்து தண்ணி வச்சு ஃப்ரீசருக்குள்ளே இருந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு தண்ணி ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து காலெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாட்டம் வச்சுருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பண்டுக்கும் கால் எரியும் இல்லைங்களா, அவனையும் வந்து தண்ணியில் நிற்க வச்சோம். அவனுக்கு வந்து அது செட் ஆகலை, விட்டா போதும்னு சொல்லிட்டு இறங்கி ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். இந்த ஜில்லு தண்ணியில் என் பசங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.